தலைமை கொறடா உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும், இக்கல்லூரியினுடைய முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், அன்பு மாணவ குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நம்முடைய ஈரோடு மாவட்டத்திலே கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய சட்டமன்ற பேரவை மதிப்பிற்குரிய சகோதரர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் கடந்த 15 நாட்களாக என்னோடு தொலைபேசியில் பேசி இந்த 3 கல்லூரிகளிலே நாங்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தோம். காலையில இருந்து ஒரு விழாவாக இந்த பேச்சு போட்டி சென்று கொண்டிருக்கிறது. நான் பார்த்த வரைக்கும் காலையில் நடந்த 2 என்னுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய கல்லூரி என்பதற்காக சொல்லவில்லை, காலையில் நடந்த 2 கல்லூரி மாணவர்களும் மிகச் சிறப்பாக பேசினார்கள். ஆனாலும் நம்முடைய கல்லூரி மாணவர்கள் கலைஞர் அவர்களுடைய படைப்புகளிலே ஆழ்ந்து தோய்ந்து அதை உள்வாங்கிக் கொண்டு உணர்ந்து உணர்ச்சிகரமாக பேசினார்கள். இதற்கு வழிவகுத்திட்ட கல்லூரி முதல்வர் அவருக்கும் அவரோடு உறுதுணையாக இருந்த அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா குறித்து கல்லூரியினுடைய முதல்வர் கமலக்கண்ணன் அவர்களிடம் பேசிய பொழுது, இது ஒரு விழா, சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகிறார்கள், ஆகவே கல்லூரியை பொலிவு மிக்கதாக மாற்ற வேண்டும் என்று சில வழிகாட்டுதல்கள் அவருக்கு நல்கினேன். அந்த வகையில இன்றைக்கு நம்முடைய வீட்டு விழாவாக இந்த கல்லூரி பொலிவுடையதாக இருப்பதற்கு என்னுடைய பாராட்டுகளை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழ் அறிஞர், 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், வரலாற்றில் தனக்கென ஒரு இடம் பிடித்த நம்முடைய அன்பிற்கினிய கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவது எந்த வகையில் சிறந்தது என்று நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். அவருடைய சாதனைகளை, அருமை பெருமைகளை நம்முடைய மாணவ கண்மணிகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். நான் புதியதாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் கூட என்னுடைய அருமை மாணவ குழந்தைகள் இன்றைக்கு அவர்களுக்கு ஆர்வமாக இருப்பது திரைப்படம். அவரவருக்கென்று ஒரு திரை கதாநாயகர்கள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். ஆகவே இன்றைக்கு 1000 எழுத்துக்கள் சொல்லாததை ஒரு திரைப்படம் அல்லது ஒரு காட்சி படம் சொல்லும் என்பார்கள். அந்த வகையிலே மாணவ கண்மணிகளை ஈர்க்கக்கூடிய வீரியமிக்க சாதனமாக இருக்கக்கூடிய ஊடகத்துறையில் பல ஆண்டுகளுக்கு முன்பே கால் தடம் பதித்து அவருடைய சாதனையை அவரால் மட்டுமே மீட்டெடுக்க முடியும் என்கின்ற சிறந்த பேராற்றல் படைத்த கலைஞர் அவர்களினுடைய திரைப்பட சாதனைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். கலைஞர் அவர்கள் 260 கவிதைகள், 15 சிறுகதைகள், 15 கட்டுரைகள், 15 நாவல்கள், சுயசரிதை என்று அவர் தடம் பதிக்காத துறையே இல்லை. திரைப்படங்களுக்கு திரைக்கதை, வசனம், பாடல்களும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அன்றைக்கு மாணவ பருவத்திலே இருந்த அனைவருக்கும் தன்னுடைய பேச்சாற்றலால் ஆக்கத்தை ஊக்கத்தை ஏற்படுத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள் என்றால், தன்னுடைய திரைக்கதை வசனங்களின் மூலம் தமிழக மக்களுக்கு மொழியின் மீது ஆர்வத்தையும் தாக்கத்தையும் ஆளுமையையும் ஏற்படுத்தியவர் நம்முடைய அறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த வகையிலே அவர்கள் கூறுவார்கள், ஒரு நாள் எழுதலனா இன்னைக்கு பொழுது வீணாயிடுச்சே என்று கவலைப்படுவாராம். அவருடைய உதவியாளர் சண்முகநாதன் அவர்கள் ஒரு பேட்டியிலே கூறியிருக்கிறார். ஆகவே ஒரு முதல்வராக இருந்து கொண்டு, அதுவும் 5 முறை முதல்வராக இருந்து அனைத்து தட்டு மக்களுக்கும் சமூக நீதியை கொண்டு வந்து கீழ்நிலையிலே இருக்கிற மக்களுக்கு எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், பிறப்புக்கும் எவ்வுயிருக்கும் என்கின்ற வாக்கினை வாழ்க்கை கோட்பாடாக கொண்டு நானும் நீங்களும் இன்று உட்கார்ந்திருப்பதற்கும் சுவாச காற்றை சுவாசிப்பதற்கும் அனைவருக்கும் கிடைக்கிற எல்லாமும் நமக்கு கிடைப்பதற்கும் நாளெல்லாம் யோசிச்சு யோசித்து திட்டம் கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் மொழி ஆளுமையும் மொழி வல்லமையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டுமானால் தயவு செய்து 65 திரைப்படங்களுக்கு மேலாக திரைக்கதை பாடல் வசனம் எழுதிய கலைஞர் அவர்களுடைய திரைப்படத்தை நீங்கள் எல்லோரும் கட்டாயம் பார்க்க வேண்டும். அதுவும் மிக முக்கியமாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் திரைப்பட கதைவசனம் இவர் எழுதியதனால் அவர்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் 100 நாட்களுக்கு மேலாக ஓடியிருக்கிறது. இன்றைக்கும் அந்த திரைப்படங்களை வெளியிட்டால் அவை மறுபடியும் 200 300 நாட்களுக்கு ஓடும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. அவருடைய எல்லா படைப்புகளிலும் சமூக நீதி, மொழி ஆளுமை, சமூக கண்ணோட்டம் என்கின்ற மூன்று விஷயங்கள் பிரிக்க முடியாததாக இருந்தது. ஆகவே நீங்கள் எல்லோரும் கலைஞர் அவர்களினுடைய சுயசரிதையான நெஞ்சுக்கு நீதி என்கின்ற 4165 பக்கங்கள் 6 பாகங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு குழந்தைகளை, நீங்கள் அதையெல்லாம் கட்டாயம் படிக்க வேண்டும். நான் படித்த காலத்திலேயே, நான் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற காலத்திலேயே பெண்களுக்கு கல்வி இல்லை. 16 வயதானால் திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள். என்னுடைய தந்தையார் இடதுசாரி சிந்தனையாளர் என்பதால் நான் 3ஆம் வகுப்பு முதலே படிக்கிற பழக்கத்தை என் தந்தையார் ஏற்படுத்தினார். நிறைய புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன். அந்த வகையிலே கலைஞர் அவர்களுடைய புத்தகங்களையும் என்னுடைய தந்தையார் எனக்கு வாங்கி கொடுத்தார். ஆகவே நீங்கள் நல்ல சிந்தனை உள்ளவர்களாக, ஆளுமை உணர்வு உள்ளவர்களாக வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டுமானால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்வது போல புத்தகங்களை வாசிப்பதை நீங்கள் துணையாக கொள்ள வேண்டும். புத்தகங்கள் கற்றுக் கொடுக்காததை இந்த உலகம் கற்றுக் கொடுக்காது. ஆகவே உங்களுடைய ஓய்வு நேரத்திலே நிறைய படியுங்கள். பெரியார் பிறந்த மண்ணிலே நானும் பிறந்தேன் என்பதில் நான் கர்வம் கொள்கிறேன். பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு எனக்கு கல்வியோ பொருளாதார சுதந்திரமோ அல்லது சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமோ கிடைத்திருக்காது. அன்பு குழந்தைகளே, நீங்கள் படிக்கிற காலத்திலே உங்களுடைய கவனத்தை வேறு எதிலும் திசை திருப்பாதீர்கள். எந்த சலனமும் உங்களை ஆட்கொள்ளக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவர்கள். கலைஞர் அவர்கள் கூறியதைப் போல துணிவிருந்தால் துக்கம் இல்லை, துணிவில்லாதவனுக்கு தூக்கம் இல்லை. ஆகவே வாழ்க்கையின் இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டு நீங்கள் வாழ வேண்டுமானால் முத்தமிழ் அறிஞர்களினுடைய படைப்புகளை படியுங்கள், படைப்புகளை பாருங்கள். வாழ்க்கை கட்டாயம் மிகச்சிறந்த எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு மீளவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.